Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான Chutney, இம்யூனிட்டி பூஸ்டரை கொடுக்கக்கூடியது ஒரு ஹெல்த்தியான Chutney என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை Chutney தாங்க நம்ம செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை துவையல். 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு வரமிளகா 3, பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம். எங்களுக்கு பச்சை மிளகா வேண்டதுனால வெறும் வரமிளகா மட்டும் சேர்த்திருக்கேன். ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 10 சின்ன வெங்காயம், ஒரு கோழி குண்டு சைஸ் அளவுக்கு புளி கொஞ்சமாக, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு அகலமான ஒரு வாணலி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இதெல்லாத்தையும் வதக்க போகிறோம். அதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துருங்க. ரீஃபண்ட் ஆயில், கடலெண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. சேர்த்துட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற அந்த தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை ஒரு 2-3 தடவை வதக்கி விட்டுட்டு இது கூடவே ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சவக்காக வதங்கி இருக்கணும். இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வெங்காயம், புளி, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் கலர் மாறி வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்துருச்சு வெங்காயம். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருங்க. சீரகம் சேர்த்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 10-20 செகண்ட்லேயே முருங்கைக்கீரை நல்லா வதங்கிடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வதங்கின பிறகு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய் துருவல், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதையும் ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஒரு பக்கம் எடுத்து இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறி வரட்டுங்க. ஆறின பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் சேர்த்திக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்தலை, அதில் நான் வந்து இப்போ இந்த மிக்சி ஜாரில் உப்பு சேர்த்துருங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டேன். கெட்டியாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தண்ணியை வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து நல்லா கெட்டியாக வேணுன்றதுனால நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அப்போ தாங்க சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக தான். ஏன்னா முருங்கைக்கீரை துவையல்னாலே கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இது முருங்கைக்கீரையில் நிறைய ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. முருங்கைக்கீரை சூப்பாக வச்சு கொடுக்கலாம், முருங்கைக்கீரை Chutney, முருங்கைக்கீரை பொரியல், இது மாதிரி முருங்கைக்கீரை கிடச்சிங்கன்னா விட்டுறாதீங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தடவை இந்த மாதிரி Chutney செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் இன்றைக்கி சுடசாதத்துக்கு தான் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.